இன்றைக்கி நம்ம Sai Kitchen இல் முலாம்பழத்தை வச்சு நல்ல ஹெல்த்தியான வெயிலுக்கு தகுந்த மாதிரி சில்லுன்னு ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். அதை ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முலாம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த விதை இந்த விதைகள்லாம் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துடலாம். இப்போ இது வேண்டாம், இதை எடுத்துடலாம் வெளியில். இதோட தோல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஸ்மூத்தாக நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் எப்படி வேணால் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு சப்ஜா சீடு விதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். அரை லிட்டரு பால் தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக காய்ச்சிக்கலாம். லைட்டாக பாயில் ஆனோடனே கலந்து வச்ச கஸ்டர்ட் பவுடரை இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இது சேர்த்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச பழத்தை சேர்த்துடலாம். அடுத்தது சப்ஜா சீடு சேர்த்துடலாம். அடுத்தது வேக வச்ச ஜவ்வரிசி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முலாம்பழம் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இது வெயிலுக்கு கடையில் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்காமல் வீட்டிலே இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸாக நல்லா ஹெல்த்தியாக போட்டு குடிங்க. நல்லா சில்லுன்னு உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஜூஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.